வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் எந்தெந்த நட்சத்திரங்களில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் அடங்கி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் எந்தெந்த நட்சத்திர நாளில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்ய வேண்டியது அப்படின்னா திருமணம் செய்யலாம், வளகாப்பு செய்யலாம், பூப்பு நீராட்டு விழா செய்யலாங்க. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திர நாட்களில் செய்ய வேண்டியது என்னென்னா திருமணம் முடிக்கிறது, வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறது, கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு செய்கிறது செய்யலாங்க. இதுவே மிருகசீரிடம் நட்சத்திரத்து அன்னைக்கு காது குத்துறது, முடிக்காணிக்க செலுத்துறது, வெளியூர் பயணம் தொடங்கலாங்க. அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா மாங்கல்யம் மற்றும் வளைகாப்பு செய்யலாங்க. அதாவது மாங்கல்யம் புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு மாங்கல்யம் வந்து செய்ய கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து மாங்கல்யம் கொடுக்கலாங்க. இதுவே பூசம் நட்சத்திரத்தில் கிரகப்பிரவேசம், வீடு கட்ட துவங்கலாங்க. வீடு பூஜை போடுறது, அதாவது வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வாஸ்து கால் நடுறது, இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் செய்யலாம். மகம் நட்சத்திரத்தில் மாங்கல்யம் செய்கிறது, போர்வெல் அமைப்பை தொடங்கலாங்க. பூரம் நட்சத்திரத்தில் கால்நடை வாங்கலாங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் கிணறு வெட்டுறது வெட்டலாங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் கிரகப்பிரவேசம் செய்யலாங்க. கட்டிடப்பணி தொடங்கலாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பெயர் சூட்டும் விழா, காதணி விழா செய்யலாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் திருமணம் செய்கிறது, முடிக்காணிக்கை செலுத்துறது, குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கறதுன்னு செய்யலாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் ஆடு மாடு போன்ற கால்நடைகளை வாங்கலாங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் நகைகள் அணியலாங்க. மூலம் நட்சத்திரத்தில் கிரகப்பிரவேசம், கட்டிட பணிகளை தொடங்கலாங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் நகைகள் வாங்கலாங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் கிரகப்பிரவேசம் செய்யலாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் கிணறு வெட்டுதல், உபநயனம் செய்தல் செய்யலாங்க. சதயம் நட்சத்திரத்தில் திருமணம் முடித்தல், மாங்கல்யம் செய்யலாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் விவசாய தொழிலை தொடங்கலாங்க. ஆடு மாடு கூட வாங்கலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுவாதி பிரதிஷ்டை, வளைகாப்பு விழா செய்கிறது நல்லதுங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் வீட்டில் சுபகாரியம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த நட்சத்திரத்தைப்படி நம்ம செயல்களை செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியைய அடையலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.